வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா திருத்தணிகை முருகனுக்கு அரோகரா முருகையா முருகையா முத்துக்குமரன் நீ ஐயா முருகையா முருகையா குமரன் நீ ஐயா அரகர சிவனரி அயன் நீவர் பரவி முன் அருமுக சரவண பவனே என்று அனுதீன மொழி தர அசுரர்கள் கெட அகில் அனலென எழவிடும் அதிவீரா பரிபூர பரிபூரக்கமலமதடியினை அடியவர் உளமதில் உறவருள் முருகேசா பகவதி வரை மகள் உமை தரவரு குக பரமன திருசெவி களி கூற உரை செய்யும் ஒரு மொழி நவ முடிவதை உரை தரு குருபர உயர்வாய உலகமன் அழகில உயிர்களும் இமையவர் அவர்களும் உருவர முனிவோரும் பரவி முன் அனுதின மணமகள் உறவனி பணிதிகள் தனிகையில் உறைவோனே பகர்த்தரு குரமகள் தருவமை வனிதையும் இருப்புடை உறவரு பெருமாளே முருகையா முருகையா முத்து குமரன் நீ ஐயா முருகையா முருகையா முத்து குமரன் நீ ஐயா முத்து குமரன் நீ ஐயா வெற்றி முருகனுக்கு அரோகரா திருத்தணிகை முருகனுக்கு அரோகரா